அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் அப்படியே நடக்கக்கூடிய வராகி அம்மனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வராகி அம்மன் வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு நாள் வழிபாட்டுக்கு உகந்ததாக இருக்குமே. அந்த வகையில் வராகி அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு தினம்னா அது பஞ்சமி தினம்தான். இது தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு இரண்டு தினங்கள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு குறையிறதுக்கெல்லாம் நீங்கள் தேய்பிறை பஞ்சமி பயன்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், கடன் தீர்றதுக்கு, நோய் தீர்றதுக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் தேய்பிறை பஞ்சமி பயன்படுத்துங்க. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பெருக்கத்துக்கு, செல்வம் பெறறதுக்கு, வாழ்க்கையில் சுபிக்ஷம் அதிகரிக்கிறதுக்கு, கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்குன்னு அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வளர்பிறை பஞ்சமிலையும், குறையக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமியில் உங்கள் வழிபாடை வைக்கணும். அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்குமே. அதே போல் பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணாலுமே முறைப்படி வழிபாடு பண்ணிங்கன்னா அதோட பலன் மிக பெரிய அளவு இருக்கும். இதில் ரொம்ப சிறப்பான ஒன்று, நீங்கள் எத்தனை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணாலுமே பஞ்சமி திதி வரக்கூடிய நாளில் சுக்கிர ஓரையில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அல்லது இரவு நேரத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒன்றாகவே இருக்குமே. இதுதான் வராகி அம்மனுக்கே உரிய நேரமாக இருக்குது. இந்த வழிபாடை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வராகி அம்மனோட படத்தை நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிருங்க. அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணுங்க. தீபம் எடுத்து விளக்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அந்த தீபத்துக்கு செவ்வரளி மாலை போடுங்க. அடுத்தது வந்து நெய்வேதியமாக உங்களால் முடிஞ்ச கிழங்கு வகைகள், பழங்கு வகைகள் வைக்கலாம். அதே போல் சக்கரை பொங்கல் வைக்கலாம், அல்லது தயிர் சாப்பாடாவது வைக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் தேன் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு தட்டை எடுத்து வச்சு அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வராகி அம்மன் படத்துக்கு முன்னாடி அந்த தட்டை வச்சிருங்க. கையில் ஒரு அஞ்சு மல்லிகை மூட்டுக்கள் கையில் எடுத்துக்கோங்க. இதுக்கு மல்லிகை தான் வைக்கணுமே, வேறு எந்த மல்லிகையும் வைக்கக்கூடாது. மல்லிகை பூ எடுத்து கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார வேண்டுங்க. இப்போ உங்களுக்கு வளர்ப்பிறை இருக்குது, நீங்கள் வளர்ப்பிறையில் பண்ணுறீங்க, ஆனால் கடன் தீரணும்னு நினச்சிங்கன்னா கடன் கேட்காதீங்க. அது போல பணம் அதிகரிக்கணும்னு கேளுங்க. ஏன்னா பணம் அதிகமாக வந்தாவே கடன் ஆட்டோமேட்டிக்காக தீரும். அந்த மாதிரி நீங்கள் தேய்பிறையாக இருந்தாலும் வளர்ப்பிறையாக இருந்தாலும் அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா போதும். உங்கள் அந்த மல்லிகை மொட்டுக்கள் ஐந்து உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் பிரச்சனை என்னவோ அதை மனதார உங்கள் அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி அழுது கதறி கேளுங்க. உங்களோட வேண்டுதல் வச்ச பிறகு அந்த மல்லிகை பூவை அப்படியே அந்த தட்டு மேலே வச்சுட்டு, அதன் பிறகு அந்த தட்டுங்கிறது மஞ்சள் குங்குமம் வச்சுக்கூடிய தட்டில் வச்சுட்டு, அதன் பிறகு சுத்தமான தேனை எடுத்து அந்த மல்லிகை மலர் மேலே அப்படியே ஊற்றுங்க. தேனு கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க.
அதன் பிறகு கற்பூர ஆராதனை தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வராகி அம்மனுக்கு காமிச்சிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்யணும். அதன் பிறகு அந்த தட்டில் ஊற்றின தேனையும் மல்லிகைப்பூவும் வீட்டுக்கு வெளியே எறும்புகள் மொய்க்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. இதை தூக்கி மட்டும் போடக்கூடாது, கைகளால் எடுத்து உணவு கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த எறும்புகள் இதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா உங்களோட எல்லா கர்ம வினைகளும் நீங்க ஆரம்பிக்கும். அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ளார நீங்கள் வேண்டினது உங்களுக்கு அப்படியே நிறைவேறும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள். வராகி அம்மனோட இந்த வழிபாடு உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நினைச்சது நிறைவேறும். செல்வ வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.